திக்கி தான் வந்து பேசுவேன். இப்பயும் வந்து திக்கி தான் வந்து பேசுவேன். ஐ மீன் அங்கங்க. பட் அப்போ வந்து ரொம்ப அதிகமா இருக்கும் அந்த டைம்ல. ஆ "டேய் திக்குவாய் போறான் பார்றா! ஏய் திக்குவாய் வந்துட்டான்டா!" இப்படிலாம் வந்து என்ன வந்து ரொம்ப பேசியிருக்காங்க. எ என்னோட முன்னாடி இல்ல, என்னோட பின்னாடி.
கடவுள் கிட்ட நான் வேண்டிக்கிறேன்டா, அந்த திக்கு வாயின்றது கொஞ்சம் கொஞ்சம் நல்லாவும் அந்த அம்மா கடை மாதா கடை போகிறேன். நான் வருஷம் வருஷம் கோயிலுக்கு நடந்து போவேன்.
அந்த திக்கி திக்கி பேசுறது அவர்கிட்ட மாறணும் அப்படின்றதுக்காகவே தான் அவரை அதிகமா நாங்க ஸ்டேஜ்ல ஏத்தணும்னே நினைச்சது. ஆனா அவன் வந்து அதை ஒரு குறையாவே நினைக்கல. கொஞ்சம் தடுமாறுவான், ஆனா கூட அதை ஈஸியா வந்து ஹேண்டில் பண்ணிடுவான். ஸ்டேஜ்ல நிற்கும் போது ஸ்பான்டேனியஸா அப்படியே அதை ஏதாவது மேனேஜ் பண்ணி ஹேண்டில் பண்ணி சூப்பரா கொண்டு போயிடுவான் ப்ரோக்ராம்.
நான் தயங்கி தான் பேசுகிறாப்புல நினைப்பேன். ஆனால் அதில் வந்து ஒரு சின்ன திக்கல் இருக்குன்னு. ஆனால் பாடும் போது நான் இது வரைக்கும் ஒரு திக்கலையும் பார்த்ததே இல்லை. ஸோ அது அது வந்து நான் பயத்தில் வந்ததுன்னு தான் நினச்சேன். எனக்கு திக்குன பிரச்சனை இருக்குன்றதே லேட்டரான் தான் எனக்கு தெரியும்.
ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, அவன் பேசும்போது திக்கி திக்கி பேசுவான். ஆனால் பாடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு திக்கல் கூட அவனுக்கு வரவே வராதுங்கிறது தான் எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாச்சு. ஸோ அப்போ எங்களுக்கு தோணுனது என்னென்னா, இவனுக்குள்ளார ஒரு தனியாக ஒரு திறமை இருக்கு, அவன் கண்டிப்பாக எங்கேயா வந்து ஒரு வெளிச்சத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தொடர்ந்து பிளாட்ஃபார்ம் நாங்கள் கிரியேட் பண்ணலான்னு பார்த்தா அதுக்கான அவசியமே அவன் வைக்க மாட்டான்.